வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏடிஎம் பின் நம்பர் மறந்து போச்சு அப்படின்னா அதை எப்படி சிம்பிளாக ஃபர்கெட் பண்ணி புதிய பின் எப்படி ஜென்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் நீங்கள் எந்த பேங்க் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேங்க் நியரஸ்ட் ஏடிஎம் போய் உங்கள் கார்டை இன்சர்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகே, உங்கள் ஏடிஎம் கார்டை நீங்கள் இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஜென்ரேட் ஆர் செட் பின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதும் நெக்ஸ்ட் ஸ்டெப் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுறதுக்காக கேட்கும். உங்களோட அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் கரெக்டாக இதில் நீங்கள் டைப் பண்ணிக்கிட்டு கரெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரீ என்டர் your account, திரும்ப ஒரு வாட்டி அந்த அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுறதுக்காக ஷோ ஆகும். மறுபடியும் ஒரு வாட்டி உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து கரெக்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் பின் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான ஸ்டெப். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும். உங்களோட மொபைல் நம்பரை பத்து நம்பரை டைப் பண்ணிவிட்டு கரெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஆறு டிஜிட் ஓடிபி உங்களோட ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு சென்ட் ஆகும். அந்த ஆறு டிஜிட் ஓடிபியை கரெக்டாக இந்த பேஜில் டைப் பண்ணி கரெக்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம மேக்ஸிமம் ப்ராசஸ் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து புதிய பின் க்ரியேட் பண்ணக்கூடிய பேஜ் நெக்ஸ்ட்டு ஷோ ஆகும் உங்களுக்கு. இந்த பேஜில் உங்களோட நாலு டிஜிட் புதிய பின்னை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஏதாவது சேஃபான நாலு டிஜிட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரெஸ் here to continue அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதான் நண்பர்களே கடைசி ஆப்ஷன். இதோட நம்ம பின் ஜென்ரேட் பண்ணிட்டோம். நம்ம இப்போ நமக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மட்டும் வரும். இவ்வளவுதான் நண்பர்களே. வெறும் ரெண்டே நிமிஷத்தில் நம்ம சிம்பிளாக நம்ம மறந்து போன ஏடிஎம் பின் நம்பரை சேஞ்ச் பண்ணிடலாம். அதனால் யாரும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. பாருங்கள், your PIN change complete, please take your card, thank you, good bye. அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம ஈஸியாக நம்ம பின் ஜென்ரேட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you நண்பர்களே.